அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கந்தசஷ்டி கோயிலெல்லாம் போடுறாங்க, கூட்டங்கள்ல எல்லாம் கூட போட்டு கேட்குறாங்க. ஆனால் கேட்குறாங்க, அது பொருள் என்னன்னு புரியாமையே கேட்டுன்னுக்குறாங்க. ஏதோ பாட்டு சூலமங்கலம் ராஜலட்சுமி நல்லா பாடினாங்க அப்படின்ட்டு கேட்டுங்கிறாங்க. அதில் சொல்கிறாரு, துதிப்போர்க்கு வல்வினைப்போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்து ஓங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமரர் கந்த சஷ்டி கவசந்தனை, அமரர் இடதீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி, சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டர் கொலும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டும் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கணி ஆடன்றார். அப்போது அதிலேயே என்ன சொல்கிறாரு, அந்த துதியை நீ சீரான முறையில் செய்தினா உன் துன்பமெல்லாம் விலகி போயிடும்ன்றார். அது சிந்தனை செய் மனமே, இறைவனை சிந்தனை செய் மனமே உன் துன்பங்களுக்கு வழி வகுக்கும் அது. ஏன்னா மனிதன் செய்கிற பாவம், மனிதன் செய்கிற புண்ணியம் இத்தனையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு. ஆனால் மனிதன் செய்கிற பாவம், மனிதன் செய்கிற புண்ணியத்தை இறைவன் அழிக்கிறது இல்லை. ஏன் அழிக்கிறது இல்லைன்னா, இவனுடைய அகங்காரம் அங்கே தடுக்குது. நான் செய்கிறேன், நான் பண்ணுவேன், என்னால் முடியும் அப்படின்ற அகங்காரத்தோடு இறைவா நான் மாட்டிக்கினேன், நான் எப்படி தப்பிக்கிறதுன்னும் போது இறைவன் உனக்கு கை கொடுத்து அதை அழிப்பான். இறைவனுடைய சக்திக்கு ஈடு இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் இறைவன் எதுன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அவனுடைய ஆன்மாவே அவனுடைய பாவ புண்ணியங்களை அழிச்சிடும். அவனுடைய ஆன்மா தான் சிவம் அவனுக்கு. அவனுடைய மனம்தான் செயலுக்கு அடிப்படை. உலக விஷயத்துக்கு மனம் தேவை. ஆனால் அந்த உலக விஷயம் செய்யும்போது அதை நன்மைகளாக செய்து பழகணும். அதை இளமையிலேருந்தே தாய் தகப்பன் வகுத்து கொடுக்கணும். நிறைய இன்னைக்கு தாய் தகப்பனுங்க கஷ்டப்படுறதுக்கு காரணமே, என் புள்ள என் பொண்ணு நல்ல அறிவாளி ஆகணும், நல்ல புத்திசாலி ஆகணும், நல்ல திறமசாலி ஆகணும்னு ப வளர்க்குறதே இல்லை. பிறக்கும் போதே ஆசையை காட்டி வள, நீ பெரிய இன்ஜினியர் ஆகிடு, பெரிய டாக்டர் ஆகிடு, பெரிய மந்திரி ஆகிடுன்னு வளர்க்குறாங்க. இது வளர்ந்த உடனே நான் இதெல்லாம் ஆகிட்டேன், நீ இருக்காத போயிடுன்னு தெத்தி விட்டுடுறாங்க. ஆசையை வளர்க்க தாய் தகப்பன் அறிவை வளர்க்கணும். அதனால தான் சொன்னான், எந்த குழந்தையும் பிறக்கும் போது மண்ணில் நல்ல குழந்தை தான், அது நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னையின் வளர்ப்பில்லைன்னா. அதுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதான் நெஞ்சில் ஊறும். அதை சொல்லி கொடுக்கறது நல்லதையே சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதை அப்படி நீ நல்லதையே சொல்லி கொடுத்து கெட்டு போனால் குட்டிச்சவரா போட்டோம். ஆனால் உன்னுடைய செயல்லேருந்து நீ மாறக்கூடாது. அதுக்கு ஆசையை வளர்க்கக்கூடாது. ஆசையை வளர்த்தும் போது அவமானப்படுத்து அது நீ இருந்தா.
அதனால உன்னை என்ன பண்ண அனாத ஆசிரமத்தில் எடுத்து போய் சேர்க்குது. இதுக்கு அடிப்படை தாய் தகப்பனே காரணமாக இருக்கிறோம். பிள்ளைகளுக்கு நல்ல அறிவு வரணும். அறிவு வந்தாவே அதனுடைய செயல் நல்லா இருக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல திறமை வரணும். உலகத்தில் நின்று ஜெயிக்கும் அது. இது அவசியமாக இந்த தேடுறதை விட்டுட்டு ஆசையை ஊட்டி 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 பொ பிறந்த உடனே குழந்தை ரெண்டு கை மூடிக்கின்னு பிறக்கும் குழந்தைங்க. எந்த குழந்தையும் கை திறந்துக்கின்னு பிறக்காது. ரெண்டு கை மூடிக்கின்னு திறந்ததுக்கு காரணம் என்ன, நான் வந்ததை பிடிக்கணும் அப்படின்னு தான் அந்த பூமிக்கு வருது. ஆனால் மூடிக்கின்னு இந்த கையை பிரித்து அது கையில் ஒரு நூறுரூபா வச்சு ராஜா நீ ரா மந்திரியா போடு அப்படின்னுறான். அப்போவே பார்க்குது இதுதான் புது பேராக்குது இதுன்ட்டு. இப்படி ஊட்டி ஊட்டி ஆசையை வளர்த்தது. அப்புறம் என் புள்ள சேர்க்கலைங்க, மரியாதை கொடுக்கலங்க, என்னை வச்சு தத்துறாங்கன்னா தெத்துவான் தான். அதுக்கு அடிப்படை பேஸை நீ தானே. அதுக்கு அறிவை வளர்க்கலையே, ஆசையை வளர்த்திய. ஆசைன்றது இயற்கையாக வரப்போகுது, அறிவுன்றது நீ சொல்லி வளர்க்குறது. சொல்லி வளர்க்கணுமே, வளர்க்க மாட்டேன்றியே. இதனால் ஏற்படுற தவறுகள்ப்பா இது. அந்த துன்பங்களை அழிக்கிற ஆற்றல் முருகனுக்கு. அதனால தான் சொல்லுவார் அருணகிரி ரொம்ப அழகாக சொல்லுவார், கெடுவாய் மனநே கதிகேல் கரவது இடுவாய் வடிவேல் இறைதால் நினைவாய், சுடுவாய் நெடும் வேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவை மேனோர். அந்த முருகப்பெருமானுடைய காலை பிடிச்சிக்கினீன்னா நீ அழிக்க முடியாத துன்பத்தெல்லாம் அழிஞ்சு போயிருந்தா, கெட்டு போயிட்ட. சரி போனது போகட்டும், இனிமேல் வேணாம். ஆனால் இனிமேல் ஒரு நல்ல வழி போகணுன்னா இறைவனுடைய காலை பிடி. எல்லா பாவத்துக்கும் விமர்சனம் அங்கே தான் கிடைக்கும். அதை அழிச்சிடுவான், நீ நல்ல நிலைக்கு போகலாம். அதனால் சொல்கிறார், கெடுவாய் மன மனசு கெட்டு போச்சு உனக்கு. உன் நீ திருப்பி நல்லவனாக மாறணும்னா இறைவனை தான் பிடிக்கணும், வேற வழியே கிடையாது. அதனால் சொல்கிறார், கெடுவாய் மனநே கதிகேல் கரவது இடுவாய் வடிவேல் இறைதால் நினைவாய், சுடுவாய் நெடும் வேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினைய. நீ எவ்வளோ பெரிய வேதனை குழப்பத்தில் இருந்தால் கூட தூள் தூளாக போடுண்டா அந்த முருகனை பிடிச்சின்னா அப்படின்றார். அமரும் பதிக்கேல் அகமாமனும் பிரம்மம் கெட மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நலகவி தியாக சுரலோக சிகாமணி ஏன்றான். செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவான் என்றான். அப்படிப்பட்ட கடவுளை புடிடா, அதுதான்டா தெய்வ வழிபாடு. அதை ஓட்டு போட்டு பிறந்துட்டு வாழ்ந்துட்டு யாரோ ஞானி கோணி நம்ம முன்ன சுற்றின்னு அதான் கடவுள் வழிபாடுன்னு போய் ஏமாந்து போடாதடான்றான். அதனால தான் சொல்கிறேன், என் பின்னாடி யாரும் வராதிங்கன்னு சொல்கிறது நான்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். உங்களுக்கும் உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவோட பக்தர்கள், சீடர்கள், உலகம் முழுக்க இருக்கிறன்னா பர்டிகுலராக சொல்லி ஆகணும். ஏன்னா ஸோ கேட்குறாங்க, நாங்கள்லாம் இங்கே இருக்கோம் சாமி, எங்கள் நாடை சொல்லும்போது எங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்குது. ஏன்னா ஐயா சொல்லுவாங்க, Malaysia, Singapore, Canada, Britain, Norway, இப்படி உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவோட சீடர்களுக்கும் இந்த பௌர்ணமி நல்லான்ல ஐயாவோட சார்பாகவும் இந்த ஆசிரமத்தோடைய சார்பாகவும் எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். குரு வணக்கம் போயிடலாம். மனம் மனத்தினில் ஒடுங்கி நம் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி நம் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும். எல்லாம் வல்ல சத்குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மலரடி சரணம் சரணம் சரணம். நம்மளோட போன மாதம் நிறைய பேர் வரல, இந்த மாதம் போய் பார்த்தீங்க ஐயாவை, ஏதாவது மாற்றங்கள் தெரியுதா? எதனா வித்தியாசங்கள் தெரியுதா? நம்ம பிரப பின்னாடி திருவாச்சி வச்சுருக்கோம். அந்த திருவாச்சியில் உங்களுக்கு ஏதாவது புரியுதுங்களா? வழக்கமாக நீங்கள் திருவாச்சி பார்ப்பீங்க, அதில் விளக்கெல்லாம் இருக்காது. கோயிலில் என்ன இருக்கும், அதில் ஒரு ரவுண்டாக ஆச்சி இருக்கும், அவ்வளோதான். அதில் விளக்கு இருக்காது, அந்த மாதிரி தாமரைகள்லாம் இருக்காது. ஏதாவது யோசனை பண்ணிங்களா? ஏன் இந்த மாதிரிலாம் ஊரே ஒரு பக்கம் போகுது, இவங்க மட்டும் ஏன் வேறு பக்கம் போகிறாங்கன்னு ஏதாவது யோசனை வரும்ல, கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு. ஏன்னா ஊர் போகிற வழி ஐயா போகல, அவர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் எல்லாம் நான் பண்ணார். அப்போது அவருக்கு பண்ணக்கூடிய விஷயங்களும் அவர் சொன்ன அந்த லிமிட்டுக்குள்ளே தான் நம்ம பண்ணணும். அவர் சராசரி மனுஷனும் போல் குடும்ப வாழ்க்கையில் தான் இருந்தார். ஆனாலும் ஒரு ஞானியோட பக்குவத்தில் தான் அங்கே குடும்பம் நடத்திருந்தார் தவிர அவர் குடும்பஸ்தன் மாதிரி இல்லை. தான் வாழ்ந்தது ஏதோ இந்த குடும்பத்துக்காக தான், பிள்ளைங்களை காப்பாற்றுறதுக்காக தான், சொத்து சுகம் சேர்க்கறதுக்காக தான் இப்படி வாழலை. ஆனால் குடும்பம் பண்ணார், பேரம்பேத்தியெல்லாம் எடுத்தார். ஆனாலும் தாமரை இலை தண்ணீர் மாதிரி தான் இங்கே குடும்பம் வாழணும் இங்கே நடத்தியிருந்தார். அதோட விளைவு தான் அவர் எங்கே இருந்தாலும் எங்கே போனாலும் யோகத்தை பற்றி தான் பேசுவார், ஞானத்தை பற்றி தான் பேசுவார். அப்போ அவருக்குன்னு ஒரு விஷயங்கள் பண்ணும்போதும் அது ஒரு பொருளாக கூட இருக்கலாம், பொருளாக இருந்தாலும் அங்கே அவர் சொன்ன அந்த யோகத்தையும் ஞானத்தையும் அங்கே கொண்டு வந்து சேர்த்துக்கிறோம். நம்ம அந்த ஆட்சியில் சுற்றி அஞ்சு விளக்கு வச்சுருக்கோம். அஞ்சு விளக்குன்றது ஐயா ஒரு ஸ்டில் ஒன்று கொடுக்கும், ஐயாவோட ஸ்டில்லு ஒரு விரலை காட்டுவார், இப்படி அஞ்சு மூடி ஒரு விரலை காட்டுவார், அப்படி நிற்பார். அது எதுக்காகனா ஐந்தடங்க ஒன்று அடங்கும், இல்லை ஒன்று அடங்க ஐந்து அடங்கும். அப்போது அந்த அஞ்சு விளக்கு எதை குறிக்குதுன்னா, நமக்குள்ளே இருக்கிற அந்த பஞ்ச கருவிகளும் ஐம்புலனும் எனக்குள்ளே ஒடுங்குனா மனம்ன்றது ஒடுங்க ஆரம்பிச்சிரும்.
இல்லைப்பா, மனம்ன்றது ஒடுங்கினா இந்த அஞ்சு புலனும் வேலை செய்யாமல் ஒடுங்கிடும். அப்போ ஏதோ ஒன்று நடக்கணும். அப்போ அங்கே அஞ்சு விளக்கு எதுக்காக வச்சிருன்னா, ஐம்புலனையும் ஒரு மனுஷன் சுட்டெரித்தால், அதனால தான் அதை விளக்கா வச்சுக்கிறோம். சுட்டெரித்தால் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா வெறும் முட்டு தான் இருக்கும், தாமரை முட்டாவே இருக்கும். உச்சியில் மட்டும் ஒரே ஒரு தாமரை மலர்ந்துருக்கும். அப்போது ஒரு மனுஷன் தன்னுடைய புலன்களையும் மனசையும் அடக்கி ஆண்டால் இங்கே முட்டா இருக்கிற இந்த அறிவு மேலே தாமரை என்ற ஞானமாக மலரும். அதுக்கு சாட்சியாக நம்ம ஐயா இருக்காரு. அதை உருவகப்படுத்தி தான் அங்கே நம்ம திருவாச்சியை வச்சுருக்கோம். எதை செஞ்சாலும் ஐயா சொன்ன அந்த கோட்டில் இருந்து நம்ம அப்படியும் போகிறதில்ல இப்படியும் போகிறதில்ல. நமக்கு கலங்கரை விளக்கம் நம்ம ஐயா மட்டும்தான், வேறு யாரும் நம்ம எடுத்துக்கிறதே கிடையாது. சரிங்களா? அப்போ நீங்கள் பார்க்கும்போது இந்த விஷயத்தையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும், எதுக்காக வச்சுருக்காங்கன்றது. ஏன்னா நாம் வந்தது அதுக்காக தான். ஏதோ பாடம் வாங்கணும், போகிற வழியெல்லாம் போகலான்னா அது நடக்காத காரியம். பாடத்துக்கும் நம்ம உதவ மாட்டோம், குடும்பத்துக்கும் உதவ மாட்டோம். எங்கேயோ ஒரு இடத்துல நியூட்ரலைஸ் பண்ணிக்கிட்டு ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு தான் போகணும். எது வரைக்கும் போகலான்னா குடும்பன்றது நம்மளை ஒரு நாள் கைவிடுற வரைக்கும். அப்போ பாடம் பண்ணினே இருக்கிறோம் சாமி, முதல் பாடம் வாங்க, ரெண்டாவது பாடம் வாங்கினே இருக்கிறோமே, எவ்வளோ நாளைக்கு இந்த பாடம் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்விகள் வரலாம். ஏன்னா நிறைய பாடம் வாங்கினவங்களாம் இருப்பாங்க. எவ்வளோ நாளைக்கு இந்த பாடம்லாம் பண்ணணும் அப்படின்னா, எதுக்காக பாடம் வாங்கணுமோ அந்த இலக்கை அடையிற வரைக்கும் இந்த பாடம் பண்ணணும். எதுக்காகனா என் மனம் செயல்படாமல் நிற்கிற வரைக்கும் பாடம் பண்ணணும். அப்படி நின்றுட்டா பாடத்துக்கு அவசியமே இல்லை. அதுக்கப்புறம் பாடம் பண்ண வேண்டிய வேலையே இல்லை. இவ்வளவும் பண்ணுறது அந்த மனமானதை அடக்கிறதுக்காக தான். அதனால தான் வேற எங்கேயும் பா இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறதே கிடையாது. நிறைய பா இடத்தெல்லாம் போனோம்னா கண்ணை மூடி தியானம் பண்ண சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா மனசை அங்கே அடக்க வேண்டிய வேலையே கிடையாது. மனசை அடக்க வேண்டிய வேலை இல்லாதனால அதை பண்ணக்கூடியவங்களுக்கு எந்த போராட்டமும் இல்லை. சொன்னதை சொன்ன மாதிரி பண்ணி கண்ணை மூடி உட்காருப்பா, உக்காந்துட்டேன் சாமி, எதையோ நினச்சிக்கப்பா, நினச்சிக்கணும் சாமி, அழகாக பண்ணிட்டு போவாங்க. ஆனால் பலன் இருக்கானா, நய ஐயா சொன்ன வார்த்தை தான், நயா பைசா கூட பிரயோஜனம் இல்லை. அப்போ மனம் அழிந்தால் மட்டும்தான், மனம் அழிக்கக்கூடிய கலையை கற்றுக்குன்னு தான் மேலான இன்பத்தை அடைய முடியும். அப்படி அடைஞ்சாதான் நான் அதிலே நிற்க முடியும். ஒரு குழந்தைகிட்ட போய் இப்போ என்கிட்ட கட்டுக்கட்டாக பணம் கொடுத்தாங்கன்னா நான் ஏதோ பிரயோஜனமாக செலவு பண்ணுவேன். ஒரு கை குழந்தைகிட்ட போய் கட்டுக்கட்டாக பணம் கொடுத்தா அது என்ன பண்ணும்? அந்த பணத்தோட மதிப்பு அதுக்கு தெரியுமா? தெரியாது. எல்லா விளையாட்டு பொருள் மாதிரி இந்த பணமும் ஒரு விளையாட்டு பொருள் மாதிரி நினச்சிக்கும். அப்போ பக்குவம் இல்லாத ஒருத்தனுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய பாடம் கிடைச்சாலும் அதனால அவங்களுக்கு பலன் இருக்கானா? எந்த பலனுமே இருக்காது. அதுக்கு தான் நம்ம ஆரம்பத்தில் கொஞ்சம் கடினமான பாதை தான். ஆனால் எதுக்காகன்னா, உனக்கு கிடைக்க வேண்டிய பொருள் பெரிய பொருளுப்பா, அதை தாங்கக்கூடிய சக்தி உனக்கு வரணும். அதனால அதை தாங்கக்கூடிய சக்தி உனக்கு கிடைக்கணும்னா இந்த பேசிக்கான பாடங்களை அழகாக பண்ணிங்கன்னா அந்த சக்தி நமக்கு அழகாக வந்துடும்.